ஹே கிட்ஸ், அந்த அழகான மயில பாருங்க. ஒரு சின்ன காக்கா மயிலாக கனவு காணுதே. <laughs> காக்கா மயிலிறகு போட்டுட்டு டான்ஸ் ஆடுறதே. இப்போ என்ன ஆக போகுதோ? பசுமையான காட்டுல ஒரு சின்ன கருப்பு காக்கா தனியா வாழ்ந்துச்சு. தினமும் அந்த காக்கா அழகான மயில பார்த்து வியந்துச்சு. ஐயோ, நான் கூட மயில் மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே. பகலும் இரவும் காக்கா மயிலா ஆகணும்னு கனவு கண்டுச்சு. ஒரு நாள் மயில் சில அழகான இறகுகளை கீழ விட்டுச்சு. அத பார்த்த காக்கா குதிச்சு, இது என் அதிர்ஷ்ட நாள் ன்னுச்சு. அந்த இறகுகளை எடுத்து தன் உடம்புல ஒட்டிக்கொண்டுச்சு. காக்கா கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் ரொம்ப பெருமையா நின்னுச்சு. மயில் மாதிரி ஆட முயற்சி பண்ணுச்சு. ஆனா ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. மயில்களெல்லாம் நின்னு பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நீ மயில் இல்ல, நீ காக்காதான்னு சொன்னாங்க. காக்கா வெக்கப்பட்டு போயிட்டு இறகுகள் எல்லாம் கீழே விழுந்துச்சு. மற்ற காக்காக்கள் கூட அத கண்டு கொள்ளல. சோகமா உட்காண்டு அந்த இறகுகளை எல்லாம் கழட்டிச்சு. நான் காக்காவே நல்லா இருக்கேன்னு சொல்லி சந்தோஷமா பறந்துச்சு. நம்மை நாமே ஏற்றுக்கொண்டால்தான் உண்மையான சந்தோஷம்.
Thanks for watching. Don't forget to like, share, and subscribe for more fun.